Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹுரைன் ஹைம் நம்பர் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் இருக்கு. இதுதான் எர்த்தோடைய ஏர்லியஸ்ட் சாங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிறைய பாடலை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். பட் எல்லா பாட்டை விட இந்த பாட்டை தான் எர்த்தோடைய ஏர்லியஸ்ட் சாங் அப்படின்னு சொல்றாங்க. 14th செஞ்சுரியில கிளே டேப்லெட்ஸ், அதாவது இந்த மண்ணில் செய்யக்கூடிய ஒரு ரவுண்டான ஒரு ஷேப்ல இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு மியூசிக் அப்பவே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாருமே கண்டுபிடிச்சிருக்காங்க. லிபர்ட்டி ஆஃப் ஸ்டாச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? 151 அடி அண்ட் 1 இன்ச் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டாச்சுவை பார்க்கறதுக்கே ரொம்ப பெருசா இருக்கும். பட் இப்போ ஒருவேளை அந்த ஸ்டாச்சுக்கு வந்து ஷூவை மாத்தணும்னு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அதோடைய ஃபீட்டுக்கு மட்டுமே நம்ம 879 ஷூஸ் பேரா மொத்தமா கொடுத்தாதான் அதோடைய ஃபீட்டே உருவாகும். அப்ப ஷூக்கு எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச அண்ட் ரொம்ப ரிமார்க்கபிளா இருக்கக்கூடிய அந்த ஸ்டாச்சுவை இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் ஏன் புல்லரிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? புல்லரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த எல்லா ஹேரோட ஃபாலிகல்ஸோடைய எண்ட்லையும் ஒரு ரவுண்ட் ஷேப்ல ஒரு மசில் இருக்கும். இதுதான் அரக்ட்ரோபில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரக்ட்ரோபில்லி இருக்கிறதுனால மட்டும்தான் நமக்கு புல்லரிக்குது. நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் சடனா வார்ம்ல இருந்து சடனா கோல்ட் ஆகும்போது உடனே நமக்கு புல்லரிக்கும். ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பக்கத்துல நீங்க கையை கொண்டு போகும்போதோ, இல்ல அந்த காலத்துல யூஸ் பண்ண பிளாஸ்மா டிவி பக்கத்துல நீங்க கையை கொண்டு போகும்போதோ உடனே உங்களுடைய ஹேர்ஸ் எல்லாம் எந்திரிச்சு நிற்கும் இல்லையா? அது எல்லாத்துக்குமே இந்த அரக்ட்ரோபில்லி தான் காரணம்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப உயரமான மனிதனா 2016ல டைட்டில் வாங்கினவர் தான் மோங்கோலியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவரால ஒரு 2 டால்பின் காப்பாற்றப்பட்டிருக்கு. என்னாச்சு அப்படின்றத தெளிவா பார்த்தோம்னா, டால்பின் பேர் ஆஃப் டால்பின் என்ன பண்ணிருக்குன்னா பிளாஸ்டிக் அப்படியே வாயில முழுங்கி இருக்கு. உடனே அதை வச்சு என்னென்னமோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்துடலாம்னு நினைச்சாங்க. பட் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே ஒர்க் ஆகல. அதனால இவருடைய ஆம் ரொம்ப பெருசா இருக்கும், கரெக்டா அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் எடுத்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லி இவரே அவருடைய ஆர்ம்ஸை வச்சு 2 டால்பினுடைய வாய்க்குள்ளேயும் கையை விட்டு அந்த பிளாஸ்டிக்கை வெளியே எடுத்திருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால ஒரு பேர் ஆஃப் டால்பினை தப்பிச்சிருக்கு. இதை தாண்டி இவர் தான் டாலஸ்ட் மேன் அப்படின்றதும் கூடவே சேரும் போது இவர் வேர்ல்டுலயே ரொம்ப பாப்புலரான ஒரு நபரா திகழ்ந்திருக்காரு. அயன் பண்றதே ஒரு ஸ்போர்ட் தான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் ஸ்போர்ட்ஸ் கூட தான் வரும். ஏன்னா அது உங்களுடைய பாடியை ரொம்ப ஆக்டிவா வச்சிருக்கு. ஒவ்வொரு தடவை நீங்க வந்து அயன் பாக்ஸை வச்சு ஷர்ட்ல பிரஸ் பண்ணும் போதும் நமக்கு தேவையான ரத்தம் எங்கெங்கெல்லாம் போகணுமோ அந்தந்த இடத்துக்குலாம் போகுது. அதுவும் ஒவ்வொரு பொசிஷன்ல பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படுது நம்முடைய உடல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்ச்சுக்கு அப்புறமா அயன் பண்றதே நம்ம உடலுக்கு நல்லதுதான், அதனால டெஃபினட்டா அயன் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அது கரெக்டான பொசிஷன்ல பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு அயனிங் டேபிள் இருக்கு இல்லையா, அதை வாங்கி பண்றது மூலியமா அந்த போஸ்டர் கரெக்டா ஆக்டிவேட் ஆகும். அதை விட்டுட்டு கீழேயே ஒரு பாயோ பெட்ஷீட்டோ விரிச்சு அதுல அயன் பண்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. எலிகள் எல்லாமே Avengers அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது. ஆனா அதுல ஒரு சில எலிகள் மட்டும் தான் சூப்பர் பவரோட இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் எலிகளை வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி டெஸ்ட் பண்ணும்போது அந்த சயின்டிஸ்ட் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சில எலிகளுக்கு பாத்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுடைய உடம்புல நடந்திருக்கு. உதாரணத்துக்கு அவங்களுடைய கண் பார்வை ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நைட்ல நல்லாவே எலிகளால பார்க்க முடியும். ஆனா அதையும் தாண்டி லைட்ல நானோ குட்டி குட்டியான நானோ பார்ட்டிகல்ஸையும் பார்க்குற மாதிரியான ஒரு எபிலிட்டி அந்த மாதிரியான எலிகளுக்கு ஒரு சில ரிசர்ச்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்ச் எல்லா எலிகளுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரிசர்ச் பண்றதுக்குன்னு வச்சிருக்கக்கூடிய எலிகளை அவங்களுடைய ரிசர்ச்சுக்காக பயன்படுத்தும் போது ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுனால இந்த மாதிரி நானோ பார்ட்டிகல்ஸ், அதாவது குட்டியா மைக்ரோஸ்கோப்ல மட்டுமே பார்க்கக்கூடிய விஷயங்களை எலிகளால ஈஸியா பார்க்க முடியும் அப்படின்னா அது சூப்பர் பவர் தானே. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.